சொல்லுங்க, இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். ஆனாலும், அல்லேலூயா, அவருடைய வார்த்தை சொல்கிறது, ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார். கரங்களை தட்டி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. உன்மேல் கர்த்தர் உதிப்பார். இந்த நாட்களில அநேக இருள் போன்ற சூழ்நிலைகள், அநேக காரிருள்கள் இந்த தேசத்தை மூடினாலும், இந்த பூமியை மூடினாலும், இந்த பூமியில் உள்ள ஜனங்களை மூடினாலும், ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, ஆனாலும். அல்லேலூயா. அவருடைய வார்த்தை நம்மளை பார்த்து இன்னைக்கு தீர்க்க தரிசனமாய் இந்த நாட்களிலே, இந்த ஜூன் மாதம் இரண்டாம் வாரத்தில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, ஆனாலும். ஐயா, எந்த சூழ்நிலை வேலை இருள் போன்ற சூழ்நிலை இருக்கலாம், இந்த பூமி இருள் போன்ற சூழ்நிலை மூடி இருக்கலாம், இந்த ஜனங்களை காரிருள் மூடி இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, இந்த பூமியை மூடினாலும் சரி, இந்த ஜனங்களை மூடினாலும் சரி, கர்த்தர் உன் மேல உதிப்பார். அல்லேலூயா. உன் மேல மட்டும் விசேஷித்த மகிமை பரிபூர்ணம் அடையும். அல்லேலூயா. சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினி கிடந்தாலும், ஆனாலும் ஆனாலும் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு சொல்லுங்க, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினி கிடந்தாலும், ஆனாலும், இந்த வரிகள் கிடையாது, நான் சொல்றேன், ஆனாலும் கர்த்தரை தேடுகிறவருக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. அல்லேலூயா. இந்த இந்த பூமியை இருள் மூடினாலும், இந்த ஜனத்தை காரிருள் மூடினாலும், ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, ஆனாலும் ஆனாலும் சொல்லுங்க, ஆனாலும் கர்த்தர் என் மேலே உதிப்பார். சொல்லுங்க, கர்த்தர் என் மேல உதிப்பார், நிச்சயமாய் உதிப்பார். அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? அல்லேலூயா. அநேக செய்திகளை கேள்விப்பட்டிருப்பீங்க. பொருளாதார நெருக்கடி, ஸ்டாக் மார்க்கெட் டவுன்ல போயிருக்கு இந்த நாட்கள்ல, ரொம்ப டவுனு. பினான்சியல்ல உலகமே ஆட்டம் காணுது. உலகத்தினுடைய வல்லரசு நாடாகிய அமெரிக்க தேசம் பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷன்ல இருக்கு, மிகப்பெரிய தடுமாற்றத்தில் இருக்கு. சொல்லுங்க, ஆனாலும் உலகத்தினுடைய வல்லரசு தடுமாறினாலும், ஆனாலும் கர்த்தர் என் மேல உதிப்பார், என் மேல உதிப்பார், என் மேல உதிப்பார். அல்லேலூயா. அவர் சொல்லுகிறார் பாருங்க, கர்த்தர் ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். எந்த சூழ்நிலைகள் பார்க்கிறதற்கு விரோதமாய் எதிர்மாறாய் நம்பிக்கையற்ற தன்மை இருந்தாலும் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் உன் மேல உதிப்பார். கர்த்தர் உன் மேல உதிப்பார்.
பார்க்குறோம், பிசினஸ் டவுன்ல இருக்கு, பொருளாதார டவுன்ல இருக்கு, உலகமே சோர்ந்து போய் கிடக்குது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, நான் உன் மேல உதிப்பேன்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் அதை விசுவாசிக்கணும். முதலாவது என்ன பண்ணணும்? அதை விசுவாசிக்கணும். ஆனா ஒரு வார்த்தை சொல்லுது, உன் வெளிச்சத்தின் இடத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியின் இடத்திற்கு ராஜாக்களும் நடந்து. இவர்களாம் யாரை தேடி வராங்க? இவர்களாம் யாரை தேடி வராங்க? யாரை தேடி வராங்க? ஒளி யாரிடத்துல இருக்கு? உங்களிடத்துல இருக்கு. உங்களை தேடி வரல, உங்களை தேடி வரல, உங்க மேல இருக்கிற ஒளியை தேடி வராங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்களை என்னையும் தேடி வரல, உங்க மேல அவருடைய ஆவியானவர் ஒளி இருக்குல்ல, அவருடைய வெளிச்சம். வேதம் சொல்லுகிறது, உன் வெளிச்சத்தினிடத்திற்கு ஜாதிகளும், அல்லேலூயா, உதிக்கிற உன் ஒளியினிடத்திற்கு ராஜாக்களும். சரி, இப்ப இவங்க யாரை தேடி வராங்க? யாரை தேடி வராங்க? உங்களை தேடி வராங்க. ஏன் உங்களை தேடி வராங்க? அவருடைய ஒளி உங்க மேல இருக்கு. அல்லேலூயா. எங்க ஞானம் அதிகமா இருக்கோ மக்கள் அவங்களை தேடி வருவாங்க. எங்க வரங்கள் இருக்கோ அங்க தேடி வருவாங்க. எங்க அபிஷேகம் இருக்கோ மக்கள் அங்க தேடி வருவாங்க. அல்லேலூயா. நான் சொல்றேன், இங்க இங்க உறவுகளால் எல்லாருக்கும் உறவுகள் இருக்கு. உங்க உறவுகள் வருகிற நாட்கள்ல உங்களை தேடி வருவார். எத்தனை பேர் ரிசீவ் பண்றீங்க? உங்க உறவுகள் உங்களை தேடி வருவார்கள். காரணம், உங்க மேல அவருடைய ஒளி இருக்கு, அவருடைய வெளிச்சம் இருக்கு. அதனால உங்க உறவுகள் உங்களை தேடி நடந்து வருவார்கள், கடந்து வருவார்கள். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? நிச்சயமாய் வருவார்கள். அல்லேலூயா. நிச்சயமாய் வருவார்கள். ஆமென். நீங்களா சாதாரணமானவர்களே கிடையாதம்மா, நீங்களா சாதாரணமானவர்களே. அவர் சொல்றாரு, ராஜாக்கள் எப்படி வருவார்களாம்? நடந்து வருவார்கள். அல்லேலூயா. இதெல்லாம் எப்ப நடக்கும்னா, கர்த்தருடைய ஆவியானவர், கர்த்தருடைய வெளிச்சம் உங்க மேல உதிக்கும் பொழுது, மகிமை உங்க மேல இருக்கும் பொழுது.